அழகாக மடித்து பர்ஸில் வச்சுக்கோங்க. அழகாக முடிச்சு போட்டு உங்களுடைய கஜானா பாக்ஸில் போட்டுக்கலாம், கேஷ் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க, பீரோவில் போட்டு வச்சுக்கோங்க. இது பண பெருக்கத்தையும் பண ரொட்டேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு சக்தியையும், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இழுவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஈர்ப்பு, அது இந்த முடிச்சுக்கு உண்டு. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். என்னுடைய பதிவு மிகவும் முக்கியமானது. நிறைய பேருக்கு வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க, நான் வந்து ஏர்ன் பண்ணுறது என் பர்ஸில் நிற்க மாட்டேங்குது, என் வீட்டுக்கு நிற்க மாட்டேங்குது, போய்க்கிட்டே இருக்குது, பர்ஸில் இருக்கணும் சார். நம்ம எங்கேயாவது போனோம்னாக்கா நம்மளோட பர்ஸோட வெயிட் தான் மனசோட ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிது. பணம் அப்படியே கம்மியாயிடுச்சுனாலும் மனசு அப்படியே சைக்காலஜிக்கலாக லாக் ஆகிடுது. பர்ஸு நிறையணும்னா ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அதேமாதிரி வீட்டில் உள்ள கஜானா நிறையறதுக்கும் சரி, ரொட்டேஷன் ஆகிறதுக்கும் சூப்பரான ஒரு மெத்தட் சொல்லியிருக்காங்க. இது அற்புதமான ஒரு மெத்தட், நம்ம அழகாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் பர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெருசெல்லாம் உள்ளெல்லாம் வைக்க முடியாது, சின்னதாக அழகாக செய்யலாம். அதனால் குட்டியாக ஒரு சின்ன வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணே மூணு பொருள் அழகாக வைக்கலாம். என்னென்ன ஒரு பொருள்? கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், மாதுளம் பழ ஓடு. மாதுளம் பழம் சாப்பிட்றீங்களா, அந்த ஓடு சின்ன பீஸ், நிறைய பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு கார்பா சைஸ் இல்லாட்டினா ஒரு 50 பைசா சைஸ் இருக்கும் பார்த்திங்களா, அந்த சைஸ் அழகாக ஒரு ஓடு எடுத்துக்கோங்க. அதேமாதிரி மாதுளை இலை, மாதுளை பூ கூட வைக்கலாம், மாதுளை வேர் அதோட சிறப்பான விஷயம். இதில் எதில் வேணால் வைக்கலாம். மாதுளை மரத்தோடைய ஓடு வைக்கலாம், வேர் வைக்கலாம், பூ வைக்கலாம், இலை வைக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான குணம் உண்டு. வேர் வச்சா அது அற்புதமான குணம் உண்டு. அதில் எது வேணாலும் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் முக்கியமானது நம்மளுடைய பச்சை கற்பூரம் வேராக இருக்கட்டும், அதோட ஓடாக இருக்கட்டும், இலையாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், எது வேணாலும் ஒன்று வைக்கலாம். பச்சை கற்பூரம், அந்த மாதுளம் பழத்தோடைய ஓடு, இல்லைன்னா பூ, இல்லைன்னா உங்களுக்கு வேர், அது எதுனாலும் வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு அழகாக ஒரு ஜவ்வாது பவுடர், அவ்வளோதாங்க. அது வாசம் கொடுக்கும். இந்த ஜவ்வாது பவுடர் மட்டும், ஜவ்வாது கொஞ்சம், பச்சை கற்பூரம் கொஞ்சம், மாதுளை ஓடு, இல்லைன்னா வேறு, இல்லைன்னா அதோடைய பூ, இல்லைன்னா அதோடைய காம்புகள், எது வேணாலும் வைக்கலாம். இப்படி வச்சு அழகாக மடித்து பர்ஸில் வச்சுருங்க. கொஞ்சம் பெருசாக செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா வீட்டில் உள்ள கேஷ் பாக்ஸில் போடணும்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் பெரிய துணியாக எடுத்துக்கிட்டு இந்த மூணு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்த்து நம்ம கேஷ் பாக்ஸில் போட்டு வச்சுன்னு கேட்டிங்கன்னா ரொட்டேஷன் இருக்கும். அதேமாதிரி கடையில் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கல்லாப்பட்டிலாம் வச்சுருப்பாங்க. ஸோ கல்லாப்பட்டிலையும் அப்படியே வைக்கலாம், பிஸ்னஸ் பிளேஸில் வைக்கலாம். எங்கே வைக்கிறோமோ அது வந்து மல்டிப்ளாக அது ரொட்டேஷன். அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி செலவாகுதா 10 ரூபா செலவாகுதுன்னா நாளைக்கு வந்து அதில் வந்து 50 100 அப்படி மாறிக்கிட்டே இருக்கணும். இந்த காலி பஸ் காலிங்கிற மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். காலியாகுது, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து பணம் வந்து வைக்கும் போது பார்த்திங்கன்னா அதுக்கான தேவைகளும் அதோடைய அனாவசிய தேவைகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து தொந்தரவு செஞ்சிருது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அழகாக ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதான் பச்சை கற்பூரம். மாதுளை வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்ஸு, கஜானா, அந்த பணம், இந்த ஃப்ளோ, மணி ஃப்ளோவை அழகாக ரொட்டேட் பண்ணி அழகாக கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு தான் அது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். ஜவ்வாதுங்கிறது ரொம்ப ரொம்ப வாசனை திரவியம், பணத்திற்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். மீன்ஸ் பணத்துக்கு பிடிக்கிறது இல்லை, அந்த ஈர்ப்புக்கு தேவையான விஷயம் உங்களுக்கு வந்து அந்த ஜவ்வாது. ஸோ அதனால் நீங்கள் கடையில் அந்த சாமியில் வாங்குறீங்க பார்த்தீங்களா, தெய்வீக கடையில், அதுலேயே நீங்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஜவ்வாதே போதுமான விஷயந்தான். அழகாக மடித்து பர்ஸில் வச்சுக்கோங்க. அழகாக முடிச்சு போட்டு உங்களுடைய கஜானா பாக்ஸில் போட்டுக்கலாம், கேஷ் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க, பீரோவில் போட்டு வச்சுக்கோங்க. இது பண பெருக்கத்தையும் பண ரொட்டேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு சக்தியையும், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இழுவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஈர்ப்பு, அது இந்த முடிச்சுக்கு உண்டு. அதனால் அழகாக வச்சாக்கா எப்பொழுதுமே ஒரு வகையான ஃப்ராக்ரன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா, அது மிகப்பெரிய முக்கியமாக அங்கே அந்த money attraction ஃபார்முலாவுக்கு தேவைப்படுற ஒரு விஷயந்தான். ஸோ உங்களுக்கு திருப்பியும் சொல்கிறேன், அந்த மாதுளை மரத்தில் எது எடுத்தாலும் பண ரொட்டேஷன் கிடைக்கும். அது அதோடைய பட்டை, வேர், பூ, இலை, அதை காம்பு, எது வேணாலும் அந்த பொருளை சேர்த்து உள்ளே வைக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா மணி அட்ராக்ட் பண்ணுறதுக்கு மிகவும் உன்னதமான ஒரு விஷயந்தான் இந்த விஷயம். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.